முசோலினியின் கீழ் பாசிஸ்டுகள். இத்தாலியில் 1924 தேர்தலில் வாக்காளர்கள் அச்சுறுத்தப்பட்ட பின்னர் பாசிஸ்டுகளுக்கு ஆதரவாக 65 விழுக்காடு வாக்குகள் பதிவாயிருந்தன. அதாவது என்னென்னா, இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுவாங்க. எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது இதெல்லாம் செய்வோம், நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் பண்ணுவோம், உங்களுக்கு வந்து இந்தந்த வசதிகள்லாம் செஞ்சு தருவோம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுவாங்க. இந்த பாசிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வாக்காளர்கள் அப்படின்னா நம்ம மக்களை வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தியிருக்காங்க, மயமுறுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு மயமுறுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாசிஸ்டுகளுக்கு எவ்வளவு வாக்கு வந்து பதிவாயிருக்கு அப்படின்னா 65 விழுக்காடு வாக்குகள் பாசிஸ்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிடுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கட்சி இருக்குது போட்டிடுறாங்க. ஒன்று வந்து சோசலிஸ்ட் கட்சி, மக்களாட்சி கட்சி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிஸ்ட் கட்சி. இப்போ பாசிஸ்ட் கட்சிக்கு வந்து 65% வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிடுச்சு இல்லைங்களா? அப்படி பதிவாகும் போது இப்போ எதிர்கட்சியினர் யார்? இந்த சோசலிஸ்டுகள், மக்களாட்சி கட்சி, சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, சோசலிஸ்டுகளின் தலைவரான மாட்டியோட்டி தேர்தல் வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கலை அப்படின்னு கேள்வி எழுப்பினதுனால கொலை செய்யப்பட்டுட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரம் அப்படிங்கிறது. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே சொல்லிட்டாங்க. தேர்தல் வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சோசலிஸ்ட் கட்சி தலைவர் மாட்டியோட்டி அப்படிங்கிறவர். கேள்வி எழுப்பிட்டாரு, ஆட்சி அதிகாரம் அவங்களுக்கு தான் போட்டு தள்ளிட்டாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் சர்வாதிகாரம் அப்படிங்கிறது. அதாவது இதுவே மக்களாட்சியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா பதில் சொல்லணும். ஏன் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கலை அப்படின்னு கேள்வி எழுப்பினார் அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நடந்தது அப்படின்றத வந்து ஆப்போசிட் பார்ட்டி இந்த சோசியலிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணணும். ஆனால் அவங்க வந்து அந்த மனநிலையில் இல்லை, ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா நாங்கள் சொல்கிறது தான் அப்படின்றது தான் அர்த்தம். எங்களை கேள்வி கேட்டிங்கன்னா கொலை தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்போக்கில் தான் அவங்க இருந்திருக்காங்க. அதை பண்ணிட்டாங்க. அதாவது தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கலை, அதனால தான் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு கொலை பண்ணிட்டாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொருட்டு எதிர்கட்சியினர் பாராளுமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிருக்காங்க. எங்கள் தலைவரே கொன்னுட்டீங்களா, நாங்கள் வந்து பாராளுமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் விளைவாக Mussolini என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்க. இதன் விளைவாக Mussolini எதிர்கட்சிகளை தடை செய்துட்டார். தடை செய்து என்ன பண்ணியிருக்காரு? பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்தினார். இந்த பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்தினார் அப்படின்னு என்ன அர்த்தம்னா மேற்பார்வை செய்கிறது. இப்போ ஒரு நிறுவனம் இருந்தது அப்படின்னா அந்த நிறுவனத்தோடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது, அவங்களுடைய வந்து அந்த எப்படி வந்து அவங்க வந்து அவங்களுடைய கம்பெனியை வந்து நடத்துகிறாங்க, அவங்களுடைய எப்படி இருக்குது, அவங்களுடைய கம்பெனியோடைய நடைமுறை எப்படி அவங்க கம்பெனியை கொண்டுட்டு போகிறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்பார்வையிறது தான் தணிக்கை செய்கிறது அப்படிங்கிறது. அதாவது இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுங்க சிம்பிளாக சொல்லப்போனால். அதனால் இவர் Mussolini என்ன பண்ணிட்டாரு, எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் தடை செய்துட்டு பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்தினார். பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்தினார். அதில் என்ன மேற்பார்வை செய்வார் அப்படின்னா, இப்போ நாளைக்கு பத்திரிக்கை, நாளைக்கு என்னென்ன நியூஸ் போட போகிறாங்களோ இது தாங்க நாங்கள் நியூஸ் போட போகிறோம் அப்படின்னு ஒரு காப்பியை வந்து பார்த்தீங்கன்னா முசோலினிக்கு கொடுத்துடணும். Mussolini என்ன பண்ணுவார்? ஓகே, இந்தந்த நியூஸ் தான் போடுறீங்களா, ரைட்டு, இந்த நியூஸ்லாம் போடலாம், இந்த நியூஸ் எதுக்கு போட்டிருக்கீங்க, இதெல்லாம் போடக்கூடாது, தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் அடித்து கொடுப்பார். அந்த நியூஸ் எல்லாம் நீக்கிவிட்டு இவர் என்னென்ன நியூஸ் வந்து ஓகேன்னு அப்ரூவ் பண்ணுறாரோ அந்த நியூஸை தான் போடணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை அப்படிங்கிறது. எதிர்க்கட்சி தலைவர்கள் அப்புறம் கொல்லப்பட்டாங்க. அதாவது நாங்கள் பாராளுமன்றத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு போனாங்க இல்லைங்களா, அதனால் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க அல்லது சிறை வைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓ, அப்போது எதிர்கட்சியை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா Mussolini ஆட்சிக்கு வந்த பிறகு முடிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். 1926இல் இரண்டாம் டியூஸ் அப்படின்னா என்ன, தலைவர்னு அர்த்தம். ஸோ டியூஸ் அப்படின்னா தலைவர்னு அர்த்தம், அதை நோட் பண்ணிக்கோங்க. 1926இல் இரண்டாம் டியூஸ் அப்படின்ற பட்டத்தை சூட்டி கொண்ட Mussolini சட்டங்களை இயற்றும் அதிகாரத்தோட சர்வாதிகாரி ஆயினார். சட்டங்களை இயற்றும் அதிகாரத்தோட சர்வாதிகாரி ஆனார் அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தலைவர் இருக்கார், மக்களாட்சி கட்சியில் ஒரு தலைவர் இருக்கார். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து நான் அமல்படுத்தலான்னு இருக்கேன், யார் யார் ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படின்னா அந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற சைனோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். சரிங்களா? ஆனால் இவருக்கு அந்த பேப்பர் ஒர்க்கெலாம் கிடையவே கிடையாது சர்வாதிகாரிக்கு. என்னன்னா இரண்டாம் டியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் டியூஸ்னு பட்டத்தை சூட்டி கொண்ட Mussolini சட்டங்களை இயற்றும் அதிகாரத்தோட சர்வாதிகாரி ஆயிட்டாரு. நான் இந்த சட்டத்தை இயற்ற போகிறேன், அவ்வளோதான், கேள்வி கேட்கறதுல இங்கே ஒரு ரூபாயும் கிடையாது. அந்த மாதிரி தான் இது. வேலை நிறுத்தங்களையும் ஆலை மூடல்களையும் தடை செய்து சட்டங்கள் இயற்றினார். இந்த வேலை நிறுத்தம் பண்ணுறது, நியாயத்தை கேட்கறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆலை மூடுறது இந்த வேலையில இருக்கவே கூடாது. வேலைக்கு போகிற, கொடுக்குற சம்பளத்தை வாங்குற, வர, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த கேள்விக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வேலை நிறுத்தங்களையும் ஆலை மூடல்களையும் தடை செய்து சட்டங்கள் இயற்றினார் Mussolini. அப்புறம் தொழிற்சங்கங்களும் தொழிற்சாலை முதலாளிகளும் இடம்பெறும் கழகங்கள் உருவாக்கப்பட்டன. தொழிற்சங்கங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தொழிலாளர்களாக சேர்த்து சங்கம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த சங்கங்களும் தொழிற்சாலை முதலாளிகளும் இடம்பெறும் கழகங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு கழகம் இந்த கட்டடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒதுக்கிடுறோம், இங்கே போய் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பேசி சுமூகமாக தீர்த்துங்க. இந்த வேலை நிறுத்தம் பண்ணுறேன்னு போராட்டம் பண்ணுறது, கம்பெனியை மூடிவிட்டு போகிறது, இந்த வேலையில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1938இல் பாராளுமன்றம் ஒழிக்கப்பட்டு அதற்கு மாறாக பாசிஸ்ட் கட்சியின் மற்றும் கழகங்களின் பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பொன்று உருவாக்கப்பட்டது. பாராளுமன்றம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூடிட்டாங்க Italy யில் 1938இல். இதை நோட் பண்ணிக்கோங்க. Italy யில் பாராளுமன்றம் எப்பொழுது ஒழிக்கப்பட்டது அப்படின்னா 1938இல் வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கப்பட்டுடுச்சு. ஒழிக்கப்பட்டு அதுக்கு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா பாசிஸ்ட் கட்சி மற்றும் கழகங்களின் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டுடுச்சு.
அப்புறம் இவ்வேறுபாடு பொருளாதாரத்தின் மீதான முசோலினியின் சர்வாதிகார கட்டுப்பாட்டுக்கு துணை நின்றதோட நிர்வாகம் மற்றும் ஆயுதப்படைகளின் தலைவராக மற்ற பிற அதிகாரத்தை செயல்படுத்தவும் அவருக்கு உதவியது. அதாவது என்னன்னா, பாராளுமன்றத்தை ஃபுல்லாக ஒழிச்சிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, பாசிஸ்ட் கட்சியோடைய கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிட்டார். உருவாக்கணும்னா என்ன, பொருளாதாரத்திலிருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா Mussolini அவருடைய நேரடி கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டார். ஸோ பொருளாதாரத்தை அவர் நேரடி கட்டுப்பாட்டு கொண்டு வந்ததுனால இவரால் என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னா, நிர்வாகம் பண்ணுறது, அப்புறம் ஆயுதப்படை தலைவராக, அப்புறம் மற்ற பிற அதிகாரத்தை இவர் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா ஒரு தலைவராக இருந்தால் அவர் அவர் வேலையை பார்ப்பார், இன்னும் சில வேலைகளை அவங்கவுங்க முடிவெடுத்து பார்ப்பாங்க, சரிங்களா. ஆனால் Mussolini என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பாராளுமன்றத்தை ஒழிச்சு ஒரு அமைப்பு, பாசிச அமைப்பை வந்து உருவாக்குனதுனால எல்லா அதிகாரமும் அவர் தான். ஸோ நிர்வாகம், ஆயுதப்படை, மற்ற எல்லா அதிகாரமும் நான் தான், என்னை கேட்காம எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு தான் இந்த பாசிசம் அப்படிங்கிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முசோலினியின் கீழ் பாசிஸ்டுகள்.